ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நாம் வந்து வராகி அம்மனுக்கு தேய்பிறை பஞ்சமியில் எவ்வாறு நாம் தேங்காய் தீபம் ஏற்ற வேண்டும், எந்த காரணத்திற்காக நாம் வந்து தேய்பிறை பஞ்சமியில் தேங்காய் தீபம் ஏற்ற வேண்டும், எப்படி வேண்டுதல் வச்சு நம்ம வந்து தீபம் ஏற்றலாம், தேய்பிறை பஞ்சமியில் நாம் தேங்காய் தீபம் ஏற்றுவதால் வந்து நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும், பெண்கள் மாதவிடாய் காலத்தில் தேய்பிறை பஞ்சமியில் தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாமா செய்யக்கூடாதா, வராகியம்மனை நினைத்து தேய்பிறை பஞ்சமியில் வந்து வீட்டில் தேங்காய் தீபம் ஏற்றலாமா ஏற்றக்கூடாதா போன்ற அனைத்து விதமான சந்தேகங்களுக்கு உண்டான பதில் இந்த பதிவில் இருக்குது. அதனால் இந்த பதிவு வந்து உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாரும் பயன்படுத்தி கொள்ளுங்கள் வீடியோவை. அதனால் யாரும் ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்மளோட Thilaksmani யூடியூப் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்களும் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து வராகியம்மனிடம் வேண்டுதல் வைத்து தேங்காய் தீபம் ஏற்றுங்கள். உங்களுடைய வேண்டுதல் வந்து நிச்சயமாக நிறைவேறும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வராகியம்மனை நாம் தினமும் வழிபாடு செய்யலாம். இருப்பினும் வராகியம்மனுக்கு உகந்த நாள் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். மாதத்தில் இரண்டு முறை வரும் வளர்பிறை பஞ்சமி திதி, தேய்பிறை பஞ்சமி திதி. இந்த பஞ்சமி நாளில் தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது வந்து மிக மிக நல்ல ஒரு அற்புதமான பலனை தரக்கூடியது. நிறைய பேருக்கு வந்து சந்தேகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து தேங்காய் தீபம் ஏற்றலாமா இல்லைன்னா கோயிலில் தான் கண்டிப்பாக ஏற்றணுமான்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. நீங்கள் வந்து தாராளமாக வீட்டில் வந்து தேங்காய் தீபம் ஏற்றலாம். அதில் எந்த விதமான ஒரு தவறுமே கிடையாது. இந்த தேங்காய் தீபம் நாம் வராகியம்மனுக்கு ஏற்றும் போது வந்து சில விஷயங்களை வந்து பின்பற்றி தான் நம்ம வந்து விளக்கு ஏற்ற வேண்டும். என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நெய் இல்லைன்னா நல்லெண்ணெயில் பஞ்சு திரி போட்டு தான் ஏற்ற வேண்டும். இதை வந்து யாருமே மறந்துடாதீங்கள். ஏற்ற வேண்டிய திசைன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை நோக்கி ஏற்றுவதால் வந்து நமக்கு வந்து அதீத பலன் தரும். எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் நீங்கள் வீட்டில் வந்து தேய்பிறை பஞ்சமி அன்று வந்து தேங்காய் தீபம் ஏற்றலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வராகி அம்மன்ட்ட வந்து நம்ம வந்து எப்படி வேண்டணும்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இப்போ வந்து நமக்கு வந்து கடன் தீரணும்னு சொல்லி சொன்னீங்கன்னா வராகி அம்மன்ட்ட வந்து கடன் தீரணும்னு சொல்லி கேட்கக்கூடாது. கடன் தீரணும்னா நமக்கு என்னது வேண்டும்? பணம் வேண்டும். அதனால நீங்கள் வந்து வராகி அம்மன்ட்ட எனக்கு பணம் வேணும்னு சொல்லி வந்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யணும். நோய் தீரணும்னு என்று சொல்லி வழிபாடு செய்யக்கூடாது. ஆரோக்கியம் வேணும் என்று சொல்லி தான் நீங்கள் வந்து வழிபாடு செய்யணும். இவ்வாறு தான் வந்து வராகி அம்மன்ட்ட வந்து ஒரு பாசிட்டிவ் வைபோட வந்து நீங்கள் வந்து வேண்டுதல் வைத்து வந்து நீங்கள் வந்து உங்களுடைய வேண்டுதலை வந்து நிறைவேற்றி கொள்ளணும். இப்படி தான் நீங்கள் வந்து வராகி அம்மன்ட்ட வந்து கேட்கணும். வராகி அம்மன் வந்து நம்மளுடைய அம்மா வந்து நம்மளை எப்படி தாங்குவாங்க, அதே மாதிரி வந்து வராகி அம்மன் வந்து நம்மளை வந்து அவங்க பிள்ளையா பாவித்து வந்து நம்மளுடைய கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தையும் நிச்சயமாக தீர்த்து தருவார்கள். இவ்வாறு நாம் வராகி அம்மனுக்கு தேய்பிறை பஞ்சமியில வந்து தேங்காய் தீபம் ஏற்றுவதால் வந்து நமக்கு என்ன பலன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா தீராத நோய் நீங்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வழக்குகள்லாம் நிலுவையில் இருக்கும்ல, கோர்ட் கேஸ்லாம் நிலுவையில் சிக்கி தவிச்சிட்டு இருக்கீங்களா, கண்டிப்பாக இந்த தேங்காய் தீபம் ஏற்றுங்கள், உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை நீங்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். உங்களுடைய பிரச்சனை நீங்குவதற்கு நீங்கள் கண்டிப்பாக தேங்காய் தீபம் ஏற்றலாம். வீட்லேயும் கோ ஏற்றலாம், கோவில்லையும் தாராளமாக ஏற்றலாம். சரி, இப்போ நீங்கள் வந்து தேய்பிறை பஞ்சமியில் வந்து எனக்கு வந்து வழக்குகள் நிலுவை வந்து சரியாகணும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இப்போ வந்து தேய்பிறை பஞ்சமியில் நான் ஒரு அஞ்சு தேய்பிறை பஞ்சமியில் உனக்கு விளக்கு போடுறேமான்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் வந்து வேண்டுதல் வச்சுட்டு நீங்கள் வந்து தாராளமாக தேங்காய் தீபம் வந்து நீங்கள் போடலாம். ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து நாலாவது தேய்பிறை பஞ்சமியில் வந்து நீங்கள் வந்து விளக்கு போடுறதுக்குள்ள ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து நிச்சயமாக நிறைவேறும். ஒரு சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வேண்டுதலே வந்து நிறைவேறிடும். ஆனால் வந்து அவங்க வந்து கண்டிப்பாக இந்த அஞ்சு தேய்பிறை பஞ்சமியில் வந்து விளக்கு ஏற்றி முடிக்கணும். ஏன்னா வந்து நீங்கள் வந்து வராகி அம்மன்ட்டு வந்து நான் அஞ்சு தேய்பிறை பஞ்சமி விளக்கு போடுறேன்னு சொல்லி தான் நீங்கள் வந்து வேண்டுதல் வச்சுருப்பீங்க. அதனால் வந்து மறந்துடாதீங்க, கண்டிப்பாக வந்து அஞ்சு தேய்பிறை பஞ்சமியில் வந்து விளக்கு போட்டுருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில பெண்களுக்கு வந்து மாதவிடாய் வந்துட்டு என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து மாதவிடாய் வருவது என்பது வந்து இயல்பு. நீங்கள் வந்து அந்த தேய்பிறை பஞ்சமி விட்டுருங்க, அதுக்கு அடுத்த தேய்பிறை பஞ்சமியில் நீங்கள் வந்து போடுங்க. அதை பற்றி எந்த விதமான ஒரு கவலையும் நீங்கள் பட வேண்டாம். ஏன்னா மாதவிடாய் என்பது வந்து இயல்பான விஷயங்கள் தான். அடுத்து ஒரு டவுட் வந்து உங்கள் எல்லாருக்கும் வரும். கண்டிப்பாக வந்து நம்ம இந்த அஞ்சு தேய்பிறை பஞ்சமியில் தான் விளக்கு ஏற்றணுமா, வளர்பிறை பஞ்சமியில் விளக்கு ஏற்றக்கூடாதான்னு சொல்லிட்டு கேட்பீங்க. நீங்கள் வந்து வளர்பிறை பஞ்சமிலும் தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். ஆனால் வந்து இதுக்கு வந்து நீங்கள் தேய்பிறை பஞ்சமியில் தேங்காய் தீபம் ஏற்றுவதை தான் நீங்கள் வந்து கணக்கு வைக்கணும். வளர்பிறை தேங்காய் தீபம் ஏற்றுவதை வந்து நீங்கள் கணக்கு வைக்க முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் வந்து தேய்பிறை பஞ்சமி அன்று வந்து வராகி அம்மனுக்கு வந்து தேங்காய் தீபம் ஏற்றி இவ்வாறு தான் நீங்கள் வந்து வேண்டுதல் வைத்து வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுடைய கஷ்டங்கள் கவலைகள் அனைத்தும் தீரும். இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And thank you for your வாட்சிங். வராகி அம்மனின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் பரிபூரணமாக கிடைக்கட்டும். இனி அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.